Welcome back to Amuthu kitchen. இன்றைக்கி டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி மாவை வச்சு பணியாரம் பார்க்க போகிறோம். ஸ்வீட்லேயும் காரத்துலேயும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கருப்பு கவுனி எடுத்து வச்சுருக்கிறேன். அது மாவாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். கருப்பு கவுனி அரிசியை மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி மாவாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கிறேன். கோதுமை மாவு, கருப்பு கவுனி மாவு, வாழைப்பழம் இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். கருப்பு கவுனி மாவு மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். வாழைப்பழத்தை தோல் உரித்து எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பவுலில் அரை கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு அளவுக்கு கருப்பு கவுனி மாவு எடுத்துக்கிறேன். வாழைப்பழம் ஏழு வாழைப்பழம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே தோல் உரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். கருப்பு கவுனியும் கோதுமை மாவையும் மி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இது கூட தோல் உரித்த வாழைப்பழத்தை போட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு கட்டியாக இருந்தால் தான் நம்ம நாட்டு சர்க்கரையும் அதுக்கப்புறம் உப்புலாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். நான் இதை ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துக்கிறேன். ஒன்று இனிப்புக்கும் ஒன்று காரத்துக்கும். ரெண்டாக இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கிட்டேன். ஒன்றுத்தில் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரை தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டாலே போதும். ஏற்கனவே வாழைப்பழம் இனிப்பு இருக்கும். அதனால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். அதனால் ஃபஸ்ட்டு இதை நல்லா கரைச்சி கொஞ்சம் நாழி ஊற விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு நல்லா கலந்து மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இதில் இருக்க நாட்டு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வரணும். கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து நம்ம காரத்துக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு தேவையானது கேரட்டு, முட்டைக்கோஸு. முட்டைக்கோஸுக்கு பதில் நீங்கள் வெங்காயம் போட்டாலும் போடலாம். பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். இது பச்சை மிளகா நல்லா காரமாக இருக்கும். ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா வாழைப்பழம் இனிப்பு இருக்கிறதுனால காரம் கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவை கீரி தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம கலந் கலந்துட்டு அப்புறம் எடுத்துடலாம், வாயில் மாட்டோன்றதுக்காக. கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு பொரிஞ்சதும் பச்சை மிளகாவை போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் வதங்கினதும் கேரட்டு, முட்டைகோஸ் போட்டுக்கலாம். முட்டைகோஸுக்கு பதில் நீங்கள் வெங்காயம் கூட போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதும் மாவு கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். எடுத்து மாவு கூட போட்டுக்கலாம். இதில் இருக்க பச்சை மிளகாவை நம்ம எடுத்துடுவோம். இல்லைன்னா நமக்கு பணியாரம் சாப்பிடும்போது வாயில் மாட்டும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை மிளகாவை எடுத்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதும் நம்ம குழி பணியாரம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குழி பணியாரம் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா பொரிஞ்சு நல்லா வரும். மேலே மொறு மொறுனும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குழியில் போட்டுக்கலாம். எல்லா குழியிலையும் இந்த மாதிரி போட்டுட்டு மிதமான அனலில் நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணி சுட்டு எடுத்துக்கலாம். இது நெய்யில் சுட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட ஊற்றிக்க முடியும். இந்த இந்த மாதிரி ஃபோர்க்கை வச்சு அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஸ்லோவாக இருந்தால் தான் உள்ளார நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி ஸ்லோவாக வந்துட்டப்புறம் நல்லா வெந்து வந்துட்டப்புறம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான நமக்கு இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம கார பணியாரம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி காய்கறியெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கிறது முன்னாடி இனிப்பு பணியாரம் செஞ்ச மாதிரி இதையும் போட்டு பொறுமையான அனலில் சுட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு திருப்பி விட்டுக்கலாம். நம்ம கருப்பு கவுனி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இடியாப்பம், நம்ம நீர் உருண்டை அந்த மாதிரி நிறைய செஞ்சுக்க முடியும். அரிசியாக இருந்தால் நம்ம ஊற வைக்கிறதுக்கு லேட் ஆகும். மாவை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் டக்கு டக்குன்னு பலகாரங்கள் செஞ்சுக்க முடியும். கருப்பு கவுனியை வாங்கிட்டு வந்ததும் நம்ம கழுவி நிழலில் உலர்த்தி மிஷினில் அரைச்சி வச்சுக்கலாம். நம்முடைய கார பணியாரம் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். நம்ம காரம் போட்டிருக்கும்போது ஸ்வீட் வாழைப்பழம் ஸ்வீட்டோட கார ஸ்வீட்டோடு சேர்ந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய இனிப்பு பணியாரமும் கார பணியாரமும் ரெடி ஆகிடுச்சி.
இதுக்கு நம்ம தொட்டுக்க எதுவும் செஞ்சு செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இதில் காரமும் இருக்குது, இனிப்பும் இருக்குன்றதுனால நம்ம அப்படியே சாப்பிட்டுக்க முடியும். ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை காலையில் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ நம்ம இதை சாப்பிட்டுக்க முடியும். நம்ம பணியாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கார பணியாரம். இதில் நம்ம வாழைப்பழம் டேஸ்ட்டோட மிளகாயும் போட்டிருக்கிறதுனால நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக வாழைப்பழம் டேஸ்ட்டோட காரத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்களும் ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்போயுமே இந்த மாதிரி வாழைப்பழம் போட்டு பணியாரம் செய்ய செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி ஸ்வீட் பணியாரமும் நம்ம வாழைப்பழம் டேஸ்ட்டோட ரொம்பவே நல்லாயிருக்கும். சாஃப்டான ஹெல்த்தியான கருப்பு கவுனி வச்சு பணியாரம் நம்ம செஞ்சுருக்குறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்க முடியும். Thank you.